திருக்குறள் வந்து நம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பெருமை, இன்னும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திருக்குறள் அடிப்படையாக வச்சு ஒரு படம் எடுக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய சவால்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப சின்ன நாலு மூணு ஏழு பதங்களை வச்சுக்கிட்டு திருக்குறள் வெளிவந்திருக்கு. அதை வச்சுக்கிட்டு வந்து அது எந்த எப்படியான ஒரு உலகத்தை வந்து அது சிருஷ்டி பண்ணுதுன்னு சொல்லிட்டு யோசித்து அந்த ஒரு விஷுவலைசேஷன் பண்ணுறதுன்றது மிகப்பெரிய சவால். அது அதை வந்து மிஸ்டர் பாலகிருஷ்ணன் வந்து அதை செஞ்சிருக்கார். அதுக்கே வந்து என்னுடைய முதல்ல வந்து அவருக்கு நான் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். அதுவும் இன்றைக்கி இருக்கிற தமிழ் சினிமாவுடைய சூழல் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது வந்து நம்ம அடிப்படையில் வந்து சினிமான்றதே வந்து கதை சொல்லல் தான். நம்ம இப்போ கதை சொல்லலை மறந்துட்டோம். நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்கா, ஒரு டெக்னீஷியன் ஒரு டெக்னிக்கலாக வந்து அசத்திட்டா போதும், கதை அவசியமே கிடையாது அப்படின்றது. அதுக்கு கோடி கோடியாக செலவு பண்ணி அந்த கோடி செலவு பண்ண கோடி வரணுன்றது தான் இப்போது லட்சியமாக இருக்கிறோம் பேருக்கு. எனவே அப்படிப்பட்ட ஒரு ஒரு சூழ்நிலையில் வந்து பயங்கரமான வியாபார சூழ்நிலையில் ஒரு அர்த்தமுள்ள ஒரு சென்சிட்டிவ் ஃபிலிம்ஸ் எடுக்கிறதுன்றது மிகப்பெரிய சவாலாக இன்றைக்கி இருக்குது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன உணர்வுகள் உள்ள படங்கள்லாம் வந்து இன்றைக்கி சில படங்கள் வந்து இப்போது டூரிஸ்ட் ஃபேமிலி இது மாதிரி படங்கள்லாம் வந்து இன்றைக்கி ஏன் மக்களை கவருதுனாக்கா, ஜனங்க வந்து இந்த ஜங்கிளில் மாட்டிகிட்டு இருக்காங்க. டெக்னிக்கல் ஜங்கிளில் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வரத்துக்கு இப்போ எப்படி வந்து நம்ம சாதாரண நம்ம சுவையான சாதாரண உணவு சாப்பிட்டு இருந்தோம், தோசை இட்லி மாதிரி சாப்பிட்டு இருந்த ஆட்களுக்கு வந்து ஒரு கவர்ச்சியான பர்கர் இது மாதிரிலாம் பண்ணி அதுக்கு அதிகமான அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நம்மளுடைய சுவையை வந்து எப்படி இந்த இன்றைக்கி இருக்கிற உலகம் வந்து நம்மளை வந்து ரைட் பண்ணுதோ அது மாதிரி தான் இன்றைக்கி சினிமா பல பேர்கிட்ட கழிச்சு அது அது ஒரு குதிரை பந்தயம் மாதிரி ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து ரொம்ப சில பேர் மட்டும்தான் வந்து இங்கே இந்த இந்த ஒரு எதிர்காலத்தில் நம்ம வந்து ச ச நம்ம என்னுடைய எங்களுடைய உழைப்பெல்லாம் நம்ம விரயம் பண்ணி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து நிச்சயமாக வந்து ஆனால் அதே சமயத்தில் வந்து நீங்கள் ரொம்ப பெருமை என்னன்னாக்கா, தமிழ் சமூகத்தில் வந்து நீங்கள் ஒரு வித்தியாசமான படத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து இங்கே இருக்கிற ப்ரெஸ்ஸும் மக்களும் வந்து ஆதரிக்கிறாங்கன்றது வந்து ஒரு மிகப்பெரிய உண்மை. அது இல்லைன்னா என்ன மாதிரி ஆளுங்க வந்து இன்றைக்கி ஆறு படம் எடுத்திருக்க முடியாது. ஏன்னா நிச்சயமாக வந்து இங்கே வித்தியாசமான படங்களுக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. அது ரொம்ப பேர் சொல்கிறாங்க மலையாளத்தில் தான் அப்படி, இங்கே கிடையாதுன்னு. அப்படியெல்லாம் கிடையாது. மலையாளத்தை விட நான் எனக்கு இருபத்தேழு வருஷம் நான் கேரளாவில் சர்வீஸ் பண்ண ஆள், நான் அத்தன்டிக்காக சொல்ல முடியும், மலையாளத்தை விட தமிழ் ரசிகர்கள் தான் வந்து வித்தியாசமான படத்தை அங்கீகரிக்கிறவங்க. ஏன்னா மலையாளத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு அடூர் கோபாலகிருஷ்ணன்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அடூர் கோபாலகிருஷ்ணனுக்கெல்லாம் அங்கே வரவேற்பு கிடையாது. சினிமா அங்கே வந்து அந்த படங்கள்லாம் வந்து நாலு நாள் கூட ஓடாது. பட் இங்கே வந்து இப்போ நான் வந்து நான் வித்தியாசமான படம் எடுத்துட்டு நான் மூணு படம் நூறு நாள் ஓடி இருக்கு எனக்கு. ஸோ இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் தான் கிடைக்கும். தமிழ்நாட்டில் வந்து என்ன ஒரே ஒரு பிரச்சனைனாக்கா, நம்ம ஊரில் எல்லா நகரங்களிலும் நம்ம இருக்கும் இது நல்ல ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்கள ஒன்றா சேர்த்து அதை கமர்ஷியலி வயபிள் ஆக்குறது கஷ்டமாக இருக்குது.
நமக்கு எல்லா ஊர்லேயுமே நல்ல ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் ஒன்றா சேர்ந்து இப்போ தியேட்டருக்கு வரதுக்குள்ளேயே இந்த படம் போயிடும். ஏன்னா இதுக்கு வந்து அது கமர்ஷியல் ஆதரவு இல்லாதனால. ஸோ அதனால் அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது. இது மாதிரி பிரச்சனைகளில் என்ன மாதிரி இருக்கிற ஒரு குரூப் இருக்குது தமிழ் சினிமாவில். அதில் வந்து மிஸ்டர் பாலகிருஷ்ணன் ஒருத்தர்ன்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஆட்கள் ரொம்ப பேர் வரணும். ஏன்னா தமிழ்ன்றது வந்துங்க, தமிழ் சொசைட்டின்றது வந்து ரொம்ப ஒரு வர்த்தக சொசைட்டி கிடையாது. இது வந்து ஒரு வர்த்தகத்துக்காக பிறந்த ஒரு சொசைட்டி கிடையாது தமிழ் சொசைட்டி. இது ஒரு மார்வாடி சொசைட்டி கிடையாது. இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நுட்பமாக பல விஷயங்களை ரசிக்கிற ஒரு சொசைட்டி. எனவே இந்த சொசைட்டியில் வந்து நிச்சயமாக இது மாதிரி படங்கள் வந்து ஒரு வரவேற்பு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வரவேற்பு கிடைக்கணும், அதே மாதிரி வரவேற்பு அளிக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக் கொண்டு என்னுடைய சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது குரோசோவா சொல்லுவார் வந்து ஒரு மோசமான திரைக்கதையை கொண்டு போயிட்டு நல்ல படத்தை எடுக்க முடியாதுன்னு சொல்லுவார். இதுக்கான திரைக்கதை தான் வந்து இதோட சவாலான விஷயமா இருந்தது. அதை செம்பூர் ஜெயராஜ், காமராஜ் அவர் தான் பண்ணார். அவர் அவர் ஒரு திராவிட இயக்க போராளி. இந்த படம் உருவான கதையை ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன், ஏன்னா வந்து நேரம் ஆயிடுச்சு எல்லாம். ஆமாம், ஸோ அவர் முதல்ல கதையை எழுதினார். அதுக்கு முன்னாடி திருக்குறளே கதை படமாக பண்ணுங்கன்னு ஒரு ஆள் வேண்டுகோள் வச்சார். ஒரு பெரிய பொறுப்பாக வச்சார். இது எப்படி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதை வந்து எப்படி படமாக்க முடியும் அப்படின்ட்டு. அப்போ எங்களுக்கு வந்து முன்னுதாரணமாக இருந்து கலைஞருடைய குறளோவியம், எதை ஓவியமாக பண்ண முடியுமோ அவர் வந்து அதை புத்தகமாக போட்டாங்க. அப்போ அதுலேருந்து நாங்கள் வந்து எது காட்சிப்படுத்த முடியுமோ அந்த குறள்களெல்லாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு வந்து திரைக்கதை உருவாச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கான பணம் பார்த்தீங்கன்னா அது அதன் போக்கில் வந்தது. இது என்ன, அதாவது இதில் எந்த சிரமமுமே எனக்கு இல்லை. வாழ்க்கையில் பல விஷயங்கள் அதன் போக்கில் தான் வந்து அது நிகழும். நான் அப்படி தான், நான் வந்து ஒரு ஒரு இறை நம்பிக்கை உள்ளவனும் அந்த மாதிரி கூட கிடையாது. எல்லாமே சரியாகவே அமைஞ்சது. வள்ளுவர் பாத்திரமேற்ற பையனாக இருக்கட்டும், வாசுகி அவங்க ரொம்ப எளிமையாக சிம்பிளாக வந்திருந்தாங்க. இவங்க தான் நடிக்கணும் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் வந்து படம் செட்டு போட்டோம். ராத்திரி ஃபுல்லாக மழை, செட்டுக்குள்ளே வந்து ரெண்டு இன்ச்சு தண்ணி நிற்கிது முதல் நாள் ஷூட்டிங்கில். எல்லாரும் கலங்கிட்டாங்க. ஆர்ட் டைரக்டர் வந்து என்ன சார் என்ன பண்ணுறது அப்படின்னாரு. நான் சொன்னேன், விவசாயி நட்டுட்டு வருவான், மழை பெஞ்சு எல்லாம் மூழ்கி போயிடும், நம்ம சினிமா எடுக்கிறோம், தண்ணியை வெளியே தள்ளிட்டு படம் ஷூட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணோம். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு, இந்த அம்மா சொன்னாங்களே இடும்பைக்கு இடும்பை, அந்த குரல் தான் ஞாபகத்துக்கு வந்தது. ஸோ அந்த மாதிரி படம் முடிஞ்சது. அப்புறம் இளையராஜா கிட்ட போனோம். அவர் படத்தை பார்த்துட்டு வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிடிச்சிட்டு அதை முடிச்சு கொடுத்தாங்க அந்த படத்தை.
இப்போ இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான ஃபண்டர்ஸ் ரெண்டு பேர்.
ஹலோ. ஆ ஆமாங்க, இந்த வண்டியில் எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்குறேன்.
விஐடி விஸ்வநாதன் ஐயா வந்து ரொம்ப சிக்கனமான மனிதர், அவர் இதுக்கு உதவி பண்ணார்.
ஆ ஆ
மதுரை டிபி ராஜேந்திரன் உதவி பண்ணாங்க.
சரி, ஓகே. ஆ ஓகே.
இப்போ இதோட முதல் கா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து யாரை கூப்பிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் சமூக போராளிகள் அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அவர் இருந்தார், பதினெட்டில் அவர் இருந்தார், பதினஞ்சில் இவர் இருந்தாருன்னு சொல்லுவீங்க.
இது முடியட்டும், நான் பேசிட்டு இருக்கேன், அப்படியே எழுந்துடுறேன்.
நிகழ்காலத்தில் போராடக்கூடிய ஒரு போராளி, மனித உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு போராளி. ஜெயமோகன் எழுதியிருந்தார், தருமபுரி மாவட்டத்தில் வந்து எவனா ஒரு வந்து அழுக்கு வேஸ்ட் கட்டி போனால் ராத்திரி போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வச்சுருவாங்க. திருமாவளவன் வந்ததுக்கப்புறம் அந்த கைதுகள் குறைந்தன. அவர் செல்ல வேண்டிய உயரம் வந்து இன்னும் அதிகமாக இருக்குது. சொல்லப்போனால் அவர் வரும்போது காமராஜர் ஆட்சியின் ஒரு பகுதியை கட்டாயம் வந்து தமிழகத்துக்கு தருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால் அவரை கூப்பிடணும்னு நான் மனப்பூர்வம். அவர் கூட எனக்கு பெரிய அறிவும், மூப்பனாரையா அலுவலகத்துக்கு வருவாங்க அவங்க வளர்ந்து வர்ற காலத்தில். அப்போவே அவர் மிக அறம் சார்ந்த ஒரு மனிதர், படிப்பாளி. நான் பேச வேண்டியதில் நம்ம படத்தோட ஹீரோ பேசிட்டார். அதனால் எனக்கு ஒரு பாயிண்ட் தான் மிச்சம் இருந்தது. அதனால் அவர் கூப்பிட்ட உடனே எந்த மறுப்பு தயக்கம் எதுவுமே காட்டலை, அவர் வந்தாங்க. மற்றும் வந்திருக்கிற அனைவருக்கும் எனது நன்றி. இந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்குகிற தங்கைக்கும் மிக்க நன்றி. இதில் வந்து தனலட்சுமி வாசுகியா நடிக்கிற பெண் வந்து முதல் படம் அவங்களுக்கு. வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், இந்த துறையில் வந்து ஜொலிக்கணும் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிற முயற்சிகள் ரொம்ப ஜாஸ்தி. லொக்கேஷனில் அவங்க டைமெல்லாம் வந்து எந்த விதத்துலையும் வேஸ்ட் பண்ணலை. கலைச்சோழன் மட்டும் கொஞ்சம் திட்டு வாங்கினார், ஏன்னா அவரே ஒரு டைரக்டர். ஆமாம், அதனால் மற்றபடி எல்லாம் சுமூகமாக நடந்தது. உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.